Welcome to the human expert Tamil relationship psychology அப்படிங்கிற ஷோவில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த ஷோ அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் இப்போ நாம் வந்து எண்டுக்கு வந்துட்டோம். எப்படின்னா கிட்டத்தட்ட இது சம்மந்தப்பட்டே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 50 வீடியோ அப்படிங்கிறது போட்டிருப்போம். ஸோ இந்த ஷோவை முடிப்பதற்கான நேரம் அப்படிங்கிறது வந்துருச்சு. இது கடைசியான ஷோ. இதுக்கு முன்னாடி என்னென்ன வீடியோஸ் அப்படிங்கிறது பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய இந்த ஷோனுடைய எண்டில் வந்து அந்த பிளேலிஸ்ட் அப்படிங்கிறது கொடுக்குறேன். நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. relationship psychology show அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வரும். ஸோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி என்னென்ன வீடியோஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். That is matter. So I am your Rajkumar Pandian, a psychology counsellor. Yes, இன்றைக்கு நம்ம இந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். சார், இந்த ரெண்டு கப்பல் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். மீன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் அழகாக இருக்காங்க பாருங்கள். அப்படியே அழகாக வந்து ஒருத்தவங்க சொல்கிறத இன்னொருத்தவங்க அப்படியே கேட்டுட்டு அப்படியே அந்த கோஆப்ரேஷன் அப்படிங்கிறது அவருக்குள்ளே இருக்கிறது இருக்கு இல்லையா? இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா? அந்த ஃபைட் டு எண்ட், சண்டைகளை முடிவுக்கு கொண்டு வருவது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான் கடைசியாக நம்ம பார்க்க போகிறோம். சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறது எப்படி சாமி? என்ன ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் போட்டு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கான்ஃப்ளிக்ட்டுங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. பா முடியலடா சாமி. நம்ம லைஃப்பை பார்க்குறதா, நம்ம லைஃப்பில் இருக்க பிரச்சனையே ஏற்கனவே நிறைய இருக்குது, அதை பார்க்குறதா, இல்லை ரிலேஷன்ஷிப் சண்டைகளை பார்க்குறதாங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அதுக்காகவே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், என்னால் முடியல. எப்படி அதை முடிவுக்கு கொண்டு வருது அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துருவோம். Take a break. Super. என்றைக்கும் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது அவர்கள் அவங்க உங்களுடைய நோக்கம், நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கிற விஷயத்த நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. அவங்க அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது ஒத்து வராதுங்கிறது தோணுது. அவங்கள நீங்கள் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, அவங்க உங்களை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் இப்படியே மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னை அவங்க கேட்கலையேங்கிறதுக்காக நம்ம வந்து அவங்கள டாமினேட் பண்ணுறதுக்கு மறைமுகமாக நம்மளுடைய வார்த்தைகள் மூலமாக அவங்கள டாமினேட் பண்ண போகிறோம், இல்லை அவங்க நம்மளை டாமினேட் பண்ண வராங்க. ஒட்டு மொத்தமாக இது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. கடைசியாக நீ என்ன தான் சொல்ல வர, இந்த ரிலேஷன்ஷிப் உனக்கு வேணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது எந்த கட்டமாக இருந்தாலும் சரி, அதோடு அப்படியே நிப்பாட்டுங்க. Take a break. நீங்கள் அதற்கு மேலே ஒரு வார்த்தையும் பேச வேண்டாம். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உடனே இப்போ ஒரு சண்டை போட்டு உடனே வந்து சேர்ந்துக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. இப்போ தான் அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, இன்னும் 5 மினிட்ஸில் அவங்க ஜாலியாக பேசிக்குவாங்க, சந்தோஷம் பேசிக்குவாங்க அப்படின்னா உங்களுக்கு இல்லை டிபெண்டன்சி இருக்குன்னா தான் அர்த்தமே ஒழிய அந்த சண்டையை நீங்கள் மறந்துட்டீங்கிற அர்த்தம் இல்லை. அது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் ஒட்டிக்கும். நாளைக்கு வந்து திருப்பி என்ன ஆகும்னா ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்கு அப்புறம் திருப்பி சண்டை போடும்போது திருப்பி அந்த விஷயங்கள் என்பது ஞாபகம் வரும். அதை காட்டி திரும்பி நீங்கள் சண்டை இழுக்க ஆரம்பிப்பீங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும், உடனே வந்து நம்ம ரிசால்வ் பண்ணி உடனே வந்து பேசிக்கணும்னு தயவுசெய்து நீங்கள் நினைக்காதீங்க. Take a break. அவங்களோட ஒப்பீனியன்ங்கிறது அப்படி இருக்குது, என்னோட ஒப்பீனியன் இருக்குது. இப்போ நம்மளோட எண்ண அலைகள் இருக்கு இல்லையா, அந்த வேவ்ஸ் ஆஃப் எமோஷன் சொல்கிறாங்க இல்லையா, அந்த வேவ்ஸ்லாம் வந்து இருக்குல்ல, அந்த எண்ண அலைகள் இருக்குல்ல, அந்த எண்ண அலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையட்டும். அவர்களுக்கும் குறையட்டும், நமக்கும் குறையட்டும். அது வந்து ஒரு 2 நாள் 3 நாளுங்கிறது கொஞ்சம் நீங்கள் பேசாமையே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மெயின்டைன் பண்ண ஆரம்பிங்க. அது ஒரு வாரம் கூட போகட்டும், ஒன்றும் தவறில்லை. நீங்கள் take a break from that matter. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் ஆகும் பொழுது, அவர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் பேச ஆரம்பிங்க. முதல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள்.
அந்த பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேச நினைக்கிறாங்கன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ரொம்ப நிதானமாக அவங்கள்ட்ட கையாளுங்க. உங்களுக்கு இன்னும் நிதானம் வரலைன்னு சொன்னால், இன்னும் அந்த கோபம் அடங்கலைன்னா திருப்பி அவர்கள்ட்ட சொல்லி வாலண்டியராக திரும்பி நீங்கள் பிரேக் எடுத்துங்க. இல்லை வேணாம், இப்போதைக்கு நம்ம பேச வேணாம், நம்ம அப்புறம் பேசுவோம் அதை பற்றி அப்படிங்கிறத பற்றி, எனக்கு ஒரு 3 டேஸ் என்னை தனியாக விட்டுரு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுங்கள். ஒருவேளை அவர்கள் 3 டேஸ் தனியாக விட்றதுக்கு அவர்கள் தயாராக இல்லை, இன்னும் போட்டு அவங்க நச்சரிச்சுட்டே இருக்காங்கன்னா you need to take a break from getting out. வெளியில் போய் நீங்கள் பிரேக் எடுங்க. ஒரு 3 to 4 days அப்படிங்கிறது கொஞ்சம் வெளியில் போய் இது பண்ணுங்கள். இதுக்குள்ளே என்ன எமோஷன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் கூட கொடுக்காம திருப்பி என்கிட்ட வந்து நீங்கள் ஈஸியாக பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன எமோஷன்னா, அவங்களுக்குள்ள ஒரு ஆன்சியஸ் வந்துருச்சு, ஒரு இனம் புரியாத பயம், என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, உங்களை திருப்பி எப்படியாவது திருப்பி பேச வச்சிடணும், சரி ஓகே நான் கேட்டது சாரி, என்னை மன்னிச்சிரு, எப்படியா திருப்பி என்கிட்ட பேசிடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவசரப்படுத்துகிறாங்க. அந்த அவசரத்துக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம், உன்னை நான் ஒன்றும் விட்டுட்டு போகிறதில்ல, I need some time, அவ்வளோ அப்படிங்கிற மாதிரி take a break. That's a matter. Practice active listening. முதல்ல உங்களோட எமோஷன்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, you need to practice your active listening. முதல்ல நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. உங்களுடைய தாட்ஸ் மண்டைக்குள்ளே என்ன ஆல்ரெடி இருக்கோ அதை ஓரமாக வச்சுட்டு ஒரு ஓப்பன் மைண்ட் செட்டில் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து, உங்களுடைய மைண்டுக்குள்ளேயே வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்து, ஒரு மனசில் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து, அவரோட என்ன சொல்கிறாங்களோ அந்த மேட்டரை அவங்களுடைய மனசுக்குள்ளே நிரப்புங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. Be active listener, that is a matter. Okay, listening பண்ணிங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையினுடைய பலவிதமான பிரச்சனைகள் என்பது தீர்ந்துடும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் லிசன் பண்ணுற யாராக ஒருத்தவங்க லிசன் பண்ண முடியுதோ அவங்களால தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அண்டர்ஸ்டாண்ட் யாரால் பண்ணிக்க முடியுதோ அவர்கள் தான் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை அவர்களால் மட்டும்தான் தேட முடியும். இல்லாட்டி தேட முடியாது. ஏன்னா கொஸ்டின் பேப்பரே தெரியாமல் நீங்கள் எப்படி ஆன்சர் எழுதுவீங்க? That is a matter. Okay, be active listener. Use I statements. இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் சொல்லப்பட்ட பழமொழிகள், அப்படியே எங்களுடைய psychology யில் வந்து அப்படியே வந்து பாரம்பரியமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை நாங்கள் சொல்லி ஆகணும், அதனால் உங்களுக்கு சொல்லிடுறேன். Use the I statement. எனக்கு என்ன பிரச்சனை என்பதை நீங்கள் சொல்லுங்கள். மீன்ஸ் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத அவங்ககிட்ட சொல்லுங்கள். நான் எப்படிப்பட்ட, don't use you movement, you statement. நீ இப்படிப்பட்டிருக்க, நீ இப்படிப்பட்ட ஆள், நீ அப்படிப்பட்ட ஆள், அதெல்லாம் விட்டுருங்க. நான் எப்படிப்பட்டவன், நான் வந்து என்ன தவறுகள் பண்ணியிருக்கேன், இல்லை நான் எனக்கு என்ன தோணுது, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் பேச ஆரம்பிங்க. இப்படி பேச ஆரம்பிக்கும் பொழுது உங்களை பற்றி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. அவர்கள் ஒரு கட்டத்தில் உங்களை பற்றி அவர்கள் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புங்கிறது அதிகம். மற்றபடி நீங்கள் அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து அவங்கள பற்றி வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ண தான் ஆரம்பிப்பாங்க. அதாவது என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்னை பற்றி சொல்லாத அப்படின்னு டிஃபெண்ட் பண்ண தான் ஆரம்பிப்பாங்க. அப்போ இது வந்து ஒரு ஃபைட் வந்து எண்டு கொண்டு வராது. So use I statement, that is a matter. Open to compromise. என்ன சொல்ல வர்றேன், காம்ப்ரமைஸ் ஆகலாம். அவங்களுடைய எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக, நான் ஏற்கனவே சொன்னாலும் அந்த பிரேக் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே அமைதியானதுக்கப்புறம் லாஜிக்கலாக நீங்கள் திங்க் பண்ணும் பொழுது ஒரு காம்ப்ரமைஸ்க்கு நீங்கள் வாங்க, ஒரு சமாதானத்திற்கு வாருங்க. என்ன பண்ணலாம் இந்த விஷயத்துக்கு, சரி ஓகே இது வந்து எனக்கு இப்படி இருக்குது, நீ என்ன சொல்கிற, உன்னால் அதை மாற்றிக்க முடியாதா, அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்னு அவர்கள்ட்டே கேட்டு ஒரு டிஸ்கஷன் மாதிரி திரும்பி ஆர்குமெண்ட் போகாமல் டிஸ்கஷனாக பி ஆக்டிவ் லிசனராக நீங்கள் அவரிடம் போய் கேள்வியை கேட்க ஆரம்பிங்கள். எந்த ஆன்சரையும் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு கேள்வி கேட்கக்கூடாது. ஆன்சரே இல்லாமல் ரொம்ப ஓப்பனாக வந்து நீங்கள் அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும். That is a matter. Okay, Then apologise and forgive unconditionally. மன்னிப்பு கேளுங்கள், மன்னியுங்கள், அன்கண்டிஷனலாக மன்னியுங்கள். அன்கண்டிஷனலாக மன்னிக்கிறதுனா என்னது? ஒரு கண்டிஷனோட, ஒரு நிபந்தனையோடு ஜாமீன் வழங்குறோம்ல, அந்த மாதிரி நிபந்தனையோடு வந்து நான் உங்களை வந்து மன்னிக்கிறேன், இந்த விஷயத்தில் இனிமேல் நீ செய்யக்கூடாது, அந்த நிபந்தனையோட இனிமேல் உனக்கு நான் மன்னிக்கிறேங்கிற மாதிரிலாம் கிடையாது. பரவாயில்ல, I can understand you, நான் உன்னை புரிஞ்சிக்க நான் ட்ரை பண்ணுறேன், என்னால் உன்னை புரிஞ்சிக்க முடியுது, உன்னுடைய நிலைமை என்னால் புரிஞ்சிக்க முடியுது, that's fine. இந்த விஷயம் போனது போகட்டும், ஒன்றும் தவறு இல்லை, என்னை வந்து நீ மன்னிச்சிடு, நான் உன்னை மன்னிச்சிடுறேன், அன்கண்டிஷனலாக மன்னிச்சிடுறேன். இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி எக்காரணத்தை கொண்டும் அடுத்து நாம் பேசக்கூடாது. அந்த மாதிரி உங்களுடைய மைண்டையும் நீ ட்ரெயின் பண்ணிக்க, என்னுடைய மைண்டையும் நான் ட்ரெயின் பண்ணிக்கிறேன், இப்படிங்கிறதை போல் நீங்கள் போக ஆரம்பிங்கள். That is a matter. Okay, stay open to feedback. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. கம்ப்ளைண்ட் பண்ணுறதுங்கிறது வேறு, நீங்கள் இப்படி தான் இருக்கீங்க, இப்படி நீங்கள் எப்படி இருக்கலாம், அப்படி இப்படி நீங்கள் ஃபைட் பண்ணுறது வேறு. பட் ஃபீட்பேக் கொடுக்குறதுங்கிறது வேறு. இது என்னுடைய ஒப்பீனியன். நீ ஓப்பனாக கொஞ்சம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டுக்க, நீ இதை ஃபைட் பண்ண வேண்டாம், என்னுடைய நான் என்ன நினைக்கிறேங்கிறத மட்டும் நீ கேட்டுக்க, இதை பற்றி நீ வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். ஒரு இந்த மாதிரியான விஷயங்களை நீ செய்வது எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரியான விஷயங்கள் என்பது என்னை ரொம்ப ஹர்ட் ஆகுது, இனிமேல் இந்த விஷயங்களை நீ செய்யாமல் இரு, இனிமேல் என்னுடைய வீட்டை பற்றி நீ பேசாமல் இரு, இனிமேல் நமக்குள்ளே சண்டை நடந்தால் அது நமக்குள்ளே மட்டும் இருக்கட்டும், இனிமேல் இதை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லாமல் இரு. இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் இருக்குல்ல, இந்த மாதிரியான ஃபீட்பேக்கை பொறுத்த வரைக்கும் கொடுங்க. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறீங்க, இதனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து சொல்லுங்கள். அந்த தான் ஃபீட்பேக் இல்லையா? அந்த ஒரு ஃபீட்பேக் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்கள். அப்படி கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், தென் இந்த விஷயத்தின் மூலமாக என்ன பிரச்சனைகள் வருங்கிறத அவங்க ரொம்ப அமைதியான மனநிலைமையில் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள். Okay, set boundaries and expectations. Yes, set boundaries. எந்த ஒரு லிமிட்டுக்கு மேலே அவர்களிடம் நீங்கள் பேசக்கூடாது, எந்த ஒரு லிமிட் அவர்கள்ட்ட நீங்கள் பேசக்கூடாது, உரையாடக்கூடாதுங்கிற ஒரு பவுண்டரிஸை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஒரு பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவங்கள ஓவராக மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமாக இதை நீங்கள் மாற்றக்கூடாது. அவர்களும் இந்த உலகத்தில் வந்து பிறந்தது காரணம் அப்படிங்கிறது நமக்காக மட்டும் இல்லை, அவங்களோட எமோஷன்ஸ் என்னவோ அந்த விஷயங்களுக்கான விஷயங்களை அவர்கள் செய்வதற்காக தான் பிறந்திருக்காங்க. அவர்களும் ஒரு சுதந்திரமான மனிதர்களாகவும் மனுஷியாகவும் இருக்கணும். That is most important thing. அப்படி அவங்களுக்கு நம்ம சுதந்திரம் கொடுக்க விரும்பலை அப்படின்னு சொன்னால், ஈவன் நம்ம யாரும் அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அவருடைய சுதந்திரங்கிறத அவங்க என்ஜாய் பண்ணி ஆகணும், அது அவங்களுடைய பேசிக் ரைட்ஸ். அதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் போய் இது பண்ணக்கூடாது. அப்படி நம்ம டச் பண்ணோம்னு சொன்னால் பவுண்டரி லைனே இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு நம்மால் பேசுவோம், நம்ம எல்லாத்தையும் பேசுவோம், அவர்கள் ஏற்றுக்கிட்டு தான் போகணுங்கிற மனநிலைமை இல்லாமல் இருந்தோம் என்று சொன்னால் relationship கடைசி வரைக்கும் வராது. நீங்கள் உங்களோட ஈகோவுக்காக உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணுங்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். Very very important thing. That is a matter. Okay, at the same time being the less expectation, குறைவான எதிர்பார்ப்பை கொண்ட ஒரு ஆளாக இருங்கள். ஒரு பார்ட்னருங்கிறனாலே எல்லாத்தையும் அவரிடமிருந்து எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. என்றைக்குமே குறைவான எதிர்பார்ப்பை கொண்ட ஒரு ஆளாக நீங்கள் இருங்கள். That is a matter. Okay, Then what is last one? The remember the big picture. இன்றைக்கி சண்டை போடுறோம், இன்றைக்கி நம்ம அவங்கள திருப்பி அட்டாக் பண்ணுறோம், திருப்பி நம்ம இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நம்ம நடக்குது. ஓகே, இது வந்து பிக் பிக்சரில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வந்து என்ன மாற்றங்களை ஏற்படுத்துங்கிற விஷயத்தை முதல்ல யோசிச்சு பாருங்கள். உங்களால் இந்த relationship இல்லாமல் வாழ முடியும்னு இப்போ உங்களுக்கு தோணலாம். ஆனால் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் 6 மாதத்துக்கு அப்புறம் இது தோணுமா? இப்படியே நீங்கள் லைஃப் லாங்காக இருந்துருவீங்களா? இல்லை வேறு ஒரு relationship நீங்கள் தயாராகிடுவீங்களா? இந்த ஒரு relationship இப்போ ஆல்ரெடி நமக்கு தெரிந்த பழகிய இவர்களையே என்னால் சமாளிக்க முடியலைன்னு சொன்னால், நாளைக்கு யாரோ ஒருத்தர் தெரிந்த பழகிய ஆட்களை நான் எப்படி சமாளிப்பேன்? இது எப்படி சாத்தியமாகும்? இதிலிருந்தே நான் எஸ்கேப் ஆகி ஆகணும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் இந்த பிரச்சனையை பார்க்கும்போதே தெரியுது சின்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு, இதிலிருந்தே நான் இந்த சின்ன பிரச்சனைக்காகவே நான் வந்து இந்த relationship breakup பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, வருங்காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனை என்பது வேறு ஒரு பார்ட்னர் கூட எனக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ நான் என்ன பண்ணுவேன்? அப்போ நான் காம்ப்ரமைஸ் ஆயிடுவேனா? அப்போ நான் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு இப்போயே அந்த சின்ன பிரச்சனையை காம்ப்ரமைஸ் ஆயிடலாமே இல்லையா? That is a very important thing. So big பிக்சராக நீங்கள் யோசிங்க. ஃப்யூச்சரில் இது எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத யோசிங்க. ஃப்யூச்சரில் அந்த ஒரு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்னா, இன்றைக்கே அந்த ஒரு பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கு, சமாதான போக்கை கடைபிடிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். That is very important thing. வாழ்க்கையில் கடைசியில் என்றைக்குமே எது தான் ஜெயிக்கும்? நமக்கு அன்பு என்பது தான் ஜெயிக்கும். அன்புங்கிறது எதுலேருந்து வருது? அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து வருது. அவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள ட்ரை பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. Very simple, that's matter. So மேலும் உங்களுக்கு இது ஓரியன்டான இன்னும் என்னால் வந்து பல விஷயங்கள் அப்படிங்கிற relationship குழப்பம் இருக்குன்னா, you can come for the online counselling. இதான் கீழே ஓடிட்டு இருந்தால் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். That is a matter. Online counselling through the video call மூலமாகவோ அல்லது ஆடியோ கால் மூலமாகவோ you can get a counselling. Very simple thing. அதான் விஷயம். ப்ரொஃபஷனலாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுவதற்கு என்றைக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். That is a matter. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what. That is what.